Welcome to இல்லத்தரசி TNPSC. நான் உங்கள் பவி. வாங்க சேர்ந்தே பயணிப்போம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, குரூப் 4, குரூப் 2 இது ரெண்டுத்துக்கும் தொடர்பானது மேக்ஸ் அண்ட் குரூப் 1லுமே இருக்குது. பட் அது கொஞ்சம் பாயிண்ட்ஸில் போகும். பட் குரூப் 2, குரூப் 4ல் எந்த ஆர்டர் படி மேக்ஸ் நம்ம போட்டு பார்த்தா நம்மளுக்கு மேக்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டம்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த ஆர்டர் படி நீங்கள் மேக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கஷ்டம்னே சொல்ல மாட்டீங்க. அண்ட் ரெண்டாவது, இந்த ஆர்டர் படி நம்ம போட்டுட்டு இருந்தோன்னா நம்மளால் மேக்ஸ் வந்து சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியும். எப்பயுமே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது டாபிக் வைஸாக போகக்கூடாது, இல்லை புக் வைஸாகவும் போகக்கூடாது. நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க டாப்பிக்கை தனியாக எடுத்து எழுதி அதில் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இப்போ எது எது ஃபஸ்ட்டு வரும், எது செகண்ட் வரும், ஒரு அனலைஸ் பண்ணாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அந்த வேலை அந்த வரிசையில் நம்ம போனோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக அந்த டாப்பிக்கும் முடிக்க முடியும். அதே சமயத்தில் அந்த சம்முக்கான ஃபார்முலாலேருந்து அந்த சம்மை ஃபார்முலா இல்லாமல் எப்படி நுணுக்கமாக போடுறது அப்படின்றதும் அடுத்தடுத்த ஸ்டெப்பானது நம்மளுக்கு தானாகவே கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு தெரியலைன்னாலும் இந்த வரிசை இப்போ நான் ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த வரிசைப்படி நீங்கள் மேக்ஸ் போட்டு பாருங்கள். அண்ட் குரூப் 4 அண்ட் குரூப் 2க்காக இருக்கட்டும், கண்டிப்பாக அடுத்தடுத்த மேக்ஸ் வரும்போது அடுத்தது என்ன டாபிக் வரப்போகுதுன்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு வரும். இதில் ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா எண் தொடர் வரிசைகள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம போயிட்டு எல்சிஎம், ஹெச்டிஎஃப், சதவீதம், லாபம் அதெல்லாம் போட்டோன்னா நம்மளுக்கு பெரிய கணக்கு மாதிரி தெரியும். ரெண்டாவது நம்மளுக்கு பயம் ஏற்பட்டுரும், இவ்வளோ ஸ்டெப் தாண்டி தான் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணுமா அப்படின்ற ஒரு பயம் வந்து ஐயோ மேக்ஸ்னால் கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஓரமாக ஒதுக்கி வச்சுருவோம். அதுக்கு பதிலாக இந்த ஆர்டர் படி நீங்கள் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக மேக்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எண் தொடர் வரிசைகள், ரெண்டாவது ஆல்ஃபா எண்கள், மூணாவது பகடைகள், நாலாவது ஆட்கள் மற்றும் நாட்கள், ஐந்தாவது எல்சிஎம் அண்ட் ஹெச்டிஎஃப், ஆறாவது விகிதம், ஏழாவது சதவீதம், எட்டாவது லாப நஷ்டம், ஒன்பதாவது தனிவட்டி கூட்டுவட்டி, பத்தாவது கன அளவுகள், 11வது சுருக்குக, 12வது திசைகள், 13 சராசரி. இப்போது எந்த வரிசையில் படிக்கணும் அப்படின்றத நம்ம ஆர்டர் படி பார்த்துட்டோம். இனி வரும் வீடியோ அப்டேட்டில் நான் இதோ ஒரு ஒரு ஹெட்டிங்காக எடுத்து அதுக்கான ஸ்டெப்ஸை வந்து அப்டேட் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங்.